நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சின்ன ஒரு டிப்ஸ் சொல்கிறேன், பெண்களுக்கான டிப்ஸு. முடி வந்து அடர்த்தியாக கருகருன்னு வளர்கிறதுக்கு என்ன டிப்ஸுன்ட்டு பார்ப்போமாங்க. பாருங்கள், எனக்கு முடி நிறையா தான் இருக்குங்க. எனக்கெல்லாம் long hair, குளிச்சுட்டு இருக்கிறேன். முடி பார்த்திங்களா, இங்கே என் கை எவ்வளோ நீளம் இருக்கு பாருங்க, அதை விட நான் இருக்குது. நல்ல முடி நல்லா அடர்த்தியாக கருகருன்னு வளர்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். நான் என்ன யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் வந்து கருவேப்பிலை வீட்டில் வந்து அரைச்சிக்கிடுவாங்க. கருவேப்பிலை, கொஞ்சம் வெந்தயம், அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி மருதாணி இலை. ஃபஸ்ட்டு ஒரு 10 ரூபாய்க்கு வந்து நான் கருவேப்பிலை வாங்கிக்கிடுவேன் கடையில். வாங்கிட்டு ஒரு டீஸ்பூன் மட்டும் வெந்தயம். ரொம்ப வெந்தயம் சேர்த்தா குளிர்ச்சி சேராது. என்னோடய பாடி ஹெல்த்து படி எனக்கு அதிகமான குளிர்ச்சி சேராது. அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி வந்து மருதாணி இலை, அவ்வளோதாங்க. இதை ஃபஸ்ட்டு மிக்சியில் நல்லா அரைச்சிக்கிடுவேன். அரைச்சி எடுத்துகிட்டு நல்லா லைட்டாக தான் தண்ணி ஊற்றணும், ரொம்ப தண்ணி ஊற்றி அரைச்சிடாதீங்க. கொஞ்சம் நல்லா அரைச்சிட்டு ஒரு லிட்ரு தேங்காய் எண்ணெய், 1 லிட்ரு தேங்காய் எண்ணெய் சரியாக வருங்க. அதை வந்துட்டு எண்ணெயை ஃபஸ்ட்டு எண்ணெயை ஊற்றிடணும். எண்ணெய் ஊற்றின உடனேவும் நம்ம வந்து ரொம்ப ஹீட் ஆகிடக்கூடாது. கருவேப்பிலை இதெல்லாம் அரைச்சி வச்சுருக்காங்களா, அதை உடனே வந்துட்டு நம்ம ஃபேனில் இந்த இதில் தட்டி விட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுறணும். நல்லா அதை கொஞ்சம் நேரம் அந்த எண்ணெயிலே நல்லா தர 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 தரன்னு கொதிக்குங்க. லைட்டாக அப்படியே கரு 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 கருன்னு வரும். எண்ணெயும் கலர் சேஞ்ச் ஆயிரும். அது மாதிரி ஒரு half an hour slow ஃப்ளேம்லேயும் நல்லா கொஞ்சம் வேக வச்சு எடுத்துட்டு, அப்புறம் ஒரு பாத்திரத்தில் கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரம் அந்த ரொம்ப ரொம்ப ஹீட் இல்லாமல் ரொம்ப இது பண்ணாமலையும் நம்ம எடுத்து வெளியில் எடுத்து வச்சுக்கணும். இறக்கி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு வெள்ளை துணி போட்டுட்டு ஒரு பாட்டிலில் நம்ம ஊற்றி வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் 1 லிட்ரு இப்போ ஊற்றி காய்ச்சி வைக்கிறேன்னா 1 லிட்ரு இருக்காது, மேக்ஸிமம் 3/4 லிட்டருக்கு வந்துடும். 1/4 லிட்ரு எண்ணெய்க்கு மேலே கம்மியாயிடும். நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. 1 லிட்ரு தேங்காய் எண்ணெய் ஊற்றி வைக்கணுமான்னு நினைக்காதீங்க. அந்த 1 லிட்ரு எண்ணெய் நல்லா தலைக்கு தேய்க்க தேய்க்க நமக்கு முடி நல்லா கருகருன்னு இருக்கும், முடி நல்லா அடர்த்தியாக வளரும். இது ஒரு செஞ்சு பாருங்கள் தோழிகளே, செஞ்சுட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், முடியும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி நான் வெயில் காலத்துக்கு பொடுகு அதிகமாக வருது அப்படின்னா அதுக்கு ஒரு டிப்ஸு அடுத்ததில் நான் சொல்கிறேன். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய டிப்ஸு எனக்கு தெரிஞ்சது நான் உங்களுக்கு சொல்கிறேன். அனைவருக்கும் ரொம்ப நன்றி வீடியோ பார்த்ததுக்கு, கேட்டதற்கு. Bye friends.